Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷம் ஆனாலும் சரி, அதாவது இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறது பார்க்க முடியுது. எனக்கு ஆறு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, பதிமூணு வருஷம் ஆகுது, இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அப்படி அவ்வளோ வருஷம் குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது, என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனாலும் குழந்தை தங்கலை, குழந்தை நிற்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப வருஷமாக குழந்தையே தங்கலை அப்படின்னா டாக்டர்ஸ் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு முறை வந்து கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னா வந்து உடனே கரு தங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஆறு வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னா அந்த ஆறு வருஷமாக அவங்களுக்கு வந்து ஓவலேஷன் நடந்திருக்கும், பீரியட்ஸ் ஆகியிருக்கும், கணவன் மனைவி சேர்ந்து இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி எல்லா விஷயமுமே இருந்திருக்கும் இல்லையா? அப்போ கர்ப்பப்பையில் வந்து அவங்களுக்கு கழிவுகள் சரியாக வெளியேறாமல் இருக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் பீரியட் ஆகி ஆகி உள்ளே வந்து நிறைய கசடுகள், கழிவுகள், கிருமிகள் உள்ளே இருக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடி பிரச்சனை, நீர்க்கட்டி, ஓவலேஷன் ஆகி ஆகி அது சரியாக வந்து க கருமுட்டையாக வெடிக்காமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகளாக தேங்கி இருக்கலாம். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம். அதே மாதிரி ஒரு கரு வந்து வளரணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கேற்ற சுச்சுவேஷன், அதாவது சூழ்நிலை வந்து நமக்கு கருப்பையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கரு வந்து நல்ல ஸ்ட்ராங்காக பிடிச்சி வளரும். அப்போ அந்த சூழ்நிலைகள் வந்து இல்லாமல் இருக்கலாம், கழிவுகள் சரியாக வெளியேறாமல் இருக்கலாம், எண்டோமெட்ரியம் வந்து ரொம்ப திக்காகி இருக்கலாம். ஸோ இதனால கூட குழந்தை தங்காமல் இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம ஒரு முறை வந்து கர்ப்பப்பையை நம்ம க்ளீன் பண்ணி நம்ம சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நெக்ஸ்ட் ஈஸியாக வந்து கருப்பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ எப்படி நம்ம நிலத்தில் வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்தை உழுறோமோ அதே ஒரு மெத்தட் தான். ஒரு குழந்தை வளரணும் அப்படின்னா அதுக்கேற்ற சூழ்நிலை கர்ப்பப்பையில் இருக்கணும். அதில் இருக்கிற கழிவுகள் வெளியேறி, கசடுகள் வெளியேறி, எக்ஸ்ட்ரா ஹார்மோன்ஸ் எல்லாமே ஃப்ளஷ் அவுட் ஆகி வெளியேறணும் வெளியேறணும். அதே மாதிரி எண்டோமெட்ரியம் சரியான அளவில் இருக்கணும். இது எல்லாமே சரியாக இருந்தால் தான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பையும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது அந்த ஓவரி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஓவரி நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் தான் உங்களுக்கு கருமுட்டை வந்து நல்ல கருமுட்டையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் உங்களால் கருத்தரிக்கவும் முடியும். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பையை ஒரு முறை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது நல்லது. அதுக்கு வந்து தான் நான் இன்றைக்கி ஒரு மூணு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மூணுமே ரொம்ப எஃபெக்டிவான, சைடு எஃபெக்டே இல்லாத டிப்ஸு. இதை வந்து நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நான் இவ்வளோ வருஷமாக இதை வந்து ஒரு முறை அப்படிங்கிறத விட ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகி நீங்கள் அடுத்த முறை கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணும்போது சீக்கிரமாக கருத்தங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மூணு டிப்ஸும் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இஞ்சி இஞ்சியை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நிச்சயமாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து சில பேருக்கு கொஞ்சம் இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, குடல் புண்ணு அல்சர் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துக்காது, அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த இஞ்சியை வந்து எப்படி பயன்படுத்தி நம்ம கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை தட்டினாலும் சரி, இல்லை துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை நல்ல ஒரு கிளாஸ் கொதிக்கிற தண்ணியில் அந்த இஞ்சி துருவலையோ இல்லை இஞ்சி தட்டுனதையோ போட்டுட்டு நல்ல ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இஞ்சியில் இருக்கிற அந்த இது ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கி கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த வாட்டரை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பீரியட்ஸ் ஆன கடைசி நாள் வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டு வரணும். கடைசி நாள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சில பேருக்கு மூணு நாள் தான் பீரியட் வரும், எனக்கு நாலு நாள்லேருந்து பீரியட்ஸே வராது அப்படிங்கிறவங்க மூணாவது நாள் குடிக்கணும். எனக்கு நாலு நாள் பீரியட்ஸ் வரும், இல்லைனா அஞ்சு நாள் பீரியட்ஸ் வரும், அஞ் ஆறாவது நாள்லேருந்து எனக்கு பீரியட்ஸே வராது அப்படிங்கிறவங்க அஞ்சாவது நாள் எடுத்துக்கணும். அப்படியே கடைசி நாள் பீரியட்ஸ் உங்களுக்கு என்றைக்கு வந்து நல்ல ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கு முன்னாடி எந்த நாள் இருக்கோ அந்த நாளில் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் எடுக்க எடுத்தால் பத்தாது. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி பத்து வருஷம் அந்த மாதிரியெல்லாம் வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு மூன்று மாதங்களாவது தொடர்ந்து எடுக்கணும், மாதவிடாய் காலத்தில் மட்டும். அப்போ ஒரு மூன்று மாதம் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கர்ப்பப்பை வந்து ஒவ்வொரு மாதமுமே இந்த பீரியட்ஸோட எல்லாமே வெளியேறி வெளியேறி உங்களுக்கு வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி சீக்கிரமே கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலைவேம்பு. இதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம சேனல் ஃபாலோயராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, உங்களுக்காக நான் சொல்கிறேன். மலை வேம்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும். அந்த மலை வேம்பு செடியே வந்து நீங்கள் இதுவே மரமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, செடியே பார்த்துருப்பீங்க. இந்த மலை வேம்பு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் நீக்கி நான் சொன்ன மாதிரி நீர்க்கட்டியை சரி பண்ணி உங்களோட கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தி சீக்கிரமாக கருத்தங்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கிராமத்து சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸான ஃபஸ்ட்டு மூணு டே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க கையால் ரொம்ப வருஷம் நல்லா வாழ்ந்து குழந்தை பெற்று நல்ல சுமங்கலியாக இருக்கிறவங்க கையில் வந்து வாங்கி குடிக்க சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த மலைவேம்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதை குடித்து கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சேனல்லையும் நம்ம போட்ட டிப்ஸை பார்த்து ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து க ஊர் சைடு இருக்கிறவங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பவுடராக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாட்டு மருந்து கடையில் இந்த மலைவேம்பு இலையே வந்து இருக்கிறதா சொல்லி நிறைய சகோதரிகள் சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மலை வேம்பாதி தைலம். ஸோ அதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டி ஒரு வீடியோவும் நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு இந்த மலைவேம்பு எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மூணாவதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது இன்னுமே ரொம்ப எஃபெக்டிவானது ஓமம். இந்த ஓமம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வயிறு வலினாலே நம்ம வந்து ஓமம் வாட்டர் குடிப்போம், அப்படிலாம் குடிச்சு வளர்ந்துருக்கோம். ஸோ இந்த ஓமம் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களோட எண்டோமெட்ரியத்தை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும், ஸ்ட்ரென்தன் ஆக்கும், கர்ப்பப்பை மசிலை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும், கர்ப்பப்பையை வலுப்படுத்தும். அதே மாதிரி ரொம்ப வருஷமாக வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, இல்லைனா வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும், அதுவும் டேப்லெட் போட்டால் தான் வரும், இல்லை எனக்கு ரொம்ப நாளாக பீரியட்ஸே வரலை, எனக்கு பீரியட்ஸை வர வைக்கணும் அப்படிங்கிறவங்க கூட இந்த ஓமம் வந்து வாட்டராக எடுத்தீங்க அப்படின்னா உடனே பீரியட்ஸ் வந்துடும். ஸோ இந்த ஓமத்தை வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா அதே மாதிரியே ஒரு டீஸ்பூன் ஓமத்தை நைட்டுவே ஊற வச்சாலும் சரி, இல்லை காலையில் கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு மூடி போட்டு மூடி ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கியிருக்கும். இதையும் வந்து நீங்கள் பீரியட்ஸான லாஸ்ட் ஒரு ரெண்டு நாள் வந்து நீங்கள் குடிக்கணும். ஸோ இப்படி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை நல்லா க்ளீன் ஆகி சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன டிப்ஸ் வந்து எல்லாத்தையுமே ஒன்றா ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு இது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது, எது வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மாதம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, இதனால் உங்களுக்கு பலன் கிடச்சிருக்கு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.